Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள், சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நாம் சொல்லும் சொல்லை வேறு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். ஸோ அதான் வந்து சொற்களின் வலிமை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நான் அப்படியே ஒரு ஷேர் பண்ணி வந்துடுறேன். போயிடலாமா? உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மையை கருதி என்றுமுள தென்தமிழ் என்றவர் யார்? இவ்வாறு கூறியவர் யார்? தொல்காப்பியர், கம்பர், பரணர், ஔவையார். என்றுமுள தென்தமிழ். நூறு கொஸ்டின் போடுங்களா? ரைட், ஓகே, போட்டுடலாம். செல்வ கார்த்திகேயன் விரைவில் போட்டுடலாம். நூறு கொஸ்டின் போட்டுடலாம், சரியா? நாலுலேருந்து போடுறேன். எஸ். ஸோ கம்பர் தான் என்றுமுள தென்தமிழ் என்றவர் யார் தான்? கம்பர். ஓகேவா? சரி. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் பாராட்டி இருக்கின்றவர் யார்? தமிழே மிகவும் பண்பட்ட மொழி, அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி அப்படின்னு சொன்னது யார்? Max Muller. Max Muller. ஓகேவா? மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? மாடம், வானம், விலங்கு, அம்மா. மா அப்படின்னா என்ன பொருள்? எஸ், விலங்கு. மானா வந்து விலங்கு. ஓகேவா? ரைட்.
உலக இலக்கியங்களுள் முதன்மை பெற்றுள்ளவை சங்க இலக்கியங்கள். இவற்றின் மொத்த அடிகள் இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது. அக்காலத்தே இவ்வளவிற்கு விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என்பது உலக இலக்கியங்களை ஆய்ந்த கமில் சுவலபில் என்னும் செக் நாட்டு மொழியியல் பேரறிஞரின் முடிவு. இந்த ரெண்டு கூற்றில் இதெல்லாம் சரியான. Welcome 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 welcome. Okay, yes, இரண்டு கூற்றுகளும் சரியானது. சரியா? அரசு என்னும் தமிழ் சொல் இடம்பெறும் பழந்தமிழ் நூல் எது? அரசு அப்படிங்கிற தமிழ் சொல் இடம்பெறும் பழந்தமிழ் நூல் திருக்குறள் என்பதுதான் சரியா. திருக்குறள். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். தொல்காப்பியம், நன்னூல், இலக்கண விளக்கம், வீரசோழியம். எஸ், தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்பதுதான் சரியானது. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடிய கவிஞர் யார்? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடிய கவிஞர். மண் உரிமை அதே நேரத்தில் பெண் உரிமை இரண்டுமே முக்கியம் அப்படின்னு சொன்னது யார்? பாரதி, நம் பாரதி. சரியா? அந்த சோழ மன்னனுக்கு உரிய பூ எது? சோழ மன்னனுக்கு உரிய பூ என்ன பூ? சோழ மன்னனுக்கு உரிய பூ எஸ், அத்திப்பூ. அத்திப்பூ. சரியா? அது என்று உலக இலக்கியங்கள் எவற்றுக்கும் இல்லா தனி சிறப்பு சங்க இலக்கியங்களுக்கு உண்டு. அவை தொன்ம கருத்துகளின் அடிப்படையில் எழுதாமல் மக்கள் வாழ்வியல் நெறிகளை வெளிப்படுத்தின. ஆதலால் சங்க இலக்கியங்களை மக்கள் இலக்கியம் எனலாம். இந்த கூற்று காரணத்தில் எல்லாம் சரியா? எஸ் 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 கூற்று காரணம் இரண்டும் சரி. சரியா? மேரு என்பதன் என்பது எந்த மலையை குறிக்கும் ஒரு சொல்? மேரு அப்படின்னா எந்த மலையை குறிக்கும்?
எஸ், இமயமலை. மேருனா இமயமலை. தகைசால் என்ற சொல்லின் பொருள் என்ன? தகைசால் அப்படின்னா பொருள் என்ன? Welcome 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 welcome. தகைசால் விருதுலாம் கொடுக்காங்களே, ஆ தகைசால். தகைசால்னா பண்பில் சிறந்த, பண்பில் சிறந்த. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்னும் அறநெறியை உலகாள்வோர்க்கு உணர்த்திய நூல் எது? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் எனும் அறநெறியை உலக ஆள்வோர்க்கு உணர்த்திய நூல் எது? எஸ், சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். ஆயுதம் பற்றி சரியான கூற்று எது? ஆயுத எழுத்து இருக்குல்ல, அதை பற்றி சரியான கூற்று. மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கோணம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. தனித்து இயங்கக்கூடியது. இதில் இதெல்லாம் சரியானது. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. ஆயுதம் பற்றி, ஆயுத எழுத்து இருக்குல்ல, அதை பற்றி. எஸ், ஒன்றும் இரண்டு தனித்து இயங்காது. ஓகேவா? எதோடு சேர்ந்தா வருமோ தவிர தனித்து இயங்காது. மாணிக்க வாசகர் அருளியவை எவை? தேவாரம் திருவாசகம், தேவாரம் திருமந்திரம், திருவாசகம் திருக்கோவை, திருவாசகம் திருமந்திரம். ஸோ எது வந்து மாணிக்க வாசகர் அருளியவை? எஸ், திருவாசகம் திருக்கோவை. சரியா? இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் யார்? இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது. எஸ், முனைவர் எமினோ. முனைவர் எமினோ. அகம்புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? அகம்புறம் என வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுத்தவர்.
எஸ், தமிழர்கள், தமிழர்கள் தான். சரியா? புறநானூறு. சொல்லுக்கு முதல் இடை கடை ஆகிய மூவிடங்களிலும் வரும் ஐகாரம் தன்மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம் எனப்படும். சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் ஒன்றரை மாத்திரை அளவினாதாய் குறைந்து ஒலிக்கும். அதுவே ஔகார குறுக்கம் எனப்படும். இந்த ரெண்டுல எல்லாம் சரியா? இரண்டும் சரி, இரண்டும் சரியானது. தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர். தமிழ் மொழியை வந்து உயர்தனி செம்மொழி என முதன் முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு நம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பிப்பதுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யார்? இயற்றமிழ் மாணவர் அப்படின்னு பெயரிட்டு அழைத்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். தனிப்பாசுர தொகை நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? தனிப்பாசுர தொகை அப்படிங்கிற நூலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Yes, G Pope. G Pope. கீழ்காணும் தொடரில் வலுவு சொற்களற்ற தொடரை கண்டுபிடிக்க. வலது பக்க சுவரில் எழுதாதே, சுவரில் எழுதாதே. ஸோ எது வந்து வலுவு சொற்களற்ற தொடர்? எஸ், வலப்பக்க சுவரில் எழுதாதே. ஸோ இதான் சரியான, சரியா? பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பெண்கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடியுள்ளார். இந்த ரெண்டுல எல்லாம் சரியா?
இரண்டும் சரியானது, இரண்டும் சரியானது. ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்றே. மொழிப்பற்று இல்லாதவர் இடத்து தேசப்பற்றும் இராது என்பது உறுதி. மொழிப்பற்று இல்லையா உங்களிடம் தேசப்பற்றும் கிடையாது அப்படின்னு சொன்னது யார்? பாவாணர், பரிதிமாற் கலைஞர், பெருஞ்சித்திரனார், தந்தை பெரியார். எஸ், தந்தை பெரியார். சரியா? தமிழ் இலக்கிய கலீலியோ யார்? தமிழ் இலக்கியத்தில் கலீலியோ என்று புகழப்படுபவர் யார்? தமிழ் இலக்கிய கலீலியோ. எஸ், கபிலர். கபிலர். நன்னூல், எட்டுத்தொகை, நாலடியார், மணிமேகலை இதெல்லாம் என்னென்ன அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எந்த வகையான நூல்கள் அப்படிங்கிறத மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ டி தான் கரெக்ட். நன்னூல் வந்து இலக்கண நூல், எட்டு தொகை வந்து சங்க இலக்கியம், நாலடியார் வந்து அறநூல், மணிமேகலை வந்து காப்பியம். சரியா? திங்களை போ போற்றுதும் திங்களை போற்றுதும் என்பது யாருடைய பாடல் வரி? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். எஸ், வணக்கம் வணக்கம் இளங்கோவடிகள். ஓகேவா? பறவைகள் வலசை போதல் பற்றிய இலக்கிய செய்தியை தந்தவர் யார்? பறவைகள் வலசை போகிறது, வலசைனா இடம் விட்டு இடம் நகர்தல், மைக்ரேஷன். ஸோ அதை பற்றிய இலக்கிய செய்தியை தந்தவர் யார்? எஸ், சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்?
எஸ், பாரதியார். பாரதியார் பாரதியார் பாடல்கள் கீழ்கண்ட எதனை சார்ந்து அமைந்தது? பாரதியார் பாடல்கள் கீழ்கண்ட எதனை சார்ந்து அமைந்தது? மண்ணுரிமை, பெண்ணுரிமை, நாட்டுப்பற்று, விடுதலை உணர்வு, மொழிப்பற்று. எஸ், அனைத்தும் அனைத்தையும் சார்ந்து அமைந்தது. உலக சிட்டுக்குருவிகள் தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? உலக சிட்டுக்குருவிகள் தினம், இது GK கொஸ்டின். உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் டுவெண்ட்டி இருபது. சரியா? கீழ்கண்ட கூற்றுகளுக்கு தொடர்புடைய நபர் யார்? பொய்யில் புலவர் என்ற சிறப்பு பெயர் இவருக்கு உண்டு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். அவர் யார்? பொய்யில் புலவர் அப்படின்னாலே யார்தான்? வள்ளுவர். வள்ளுவர், திருவள்ளுவர். சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகன் யார்? சாதி இரண்டு ஆண் பெண் அப்படிங்கிற சாதி தான். சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யார்? தமிழ் மகன் பாரதி, தமிழ் மகள் யார்? எஸ், அவ்வை. அவ்வை பாட்டி. சரியா? ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்ற பாடல் வரி பெருஞ்சித்திரனாரின் எந்த நூலில் இடம்பெற்றது? ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும். எஸ், கனிச்சாறு. கனிச்சாறு. எவ்வாறு அன்றாட வாழ்க்கையில் ஒருவர் பேச வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? இனிய சொல்லே உள்ளன்புடன் கூறுவதே அறம். இன்சொல் பேசாமல் கடும் சொற்கள் கூறுதல் பழத்தை தின்னாமல் காயை தின்பது போல். இன்சொல் இன்பத்தை தருவதை கண்டும் கடும் சொல் பேசுவது ஏன்? இனிய சொற்கள் இருபிறப்பிலும் இன்பம் தரும். இனிய சொல்லே உள்ளன்புடன் கூறுவதே அறம். சரியா? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற வரிகளை பாடியவர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். பாரதி, பாரதிதாசன், உடுமலை காசியானந்தன்.
எஸ், பாரதி. பாரதி. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒன்று, நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை, ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. இதில் எத்தனை இணை சரியானது? இதெல்லாம் சரியானது. அனைத்துமே சரியானது, அனைத்தும் சரியானது. ஆ என்ற எழுத்தின் பின்னால் வரும் கோடு எதை குறிக்கிறது? ஒன்று அம்பு, மனிதன், வில். ஆ என்ற எழுத்தின் பின்னால் வரும் கோடு எதை குறிக்கிறது? எஸ், அம்பு என்பதை குறிக்கும். அம்பு. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சோழ மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஒன்று மூன்றும் தான். ஸோ வந்து சேர மரபு சரியா? ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ரோபோட பொருள் என்ன? இயந்திரம், அடிமை, தானியங்கி, நுண்ணறிவு. ரோபோன அடிமை, அடிமை. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று எந்த கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது? சும்மா சாதாரணமாக நினச்சிக்காதீங்க தானியங்கினா. ம் எஸ், பிரிட்டானிக்கா. பிரிட்டானிக்கா உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை மனிதன் மாதிரியே கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. இப்போ இருந்தே விடாமல் படிச்சிங்கன்னா அடுத்த Group 4 உங்களுக்கானது, மறந்துடாதீங்க. ஆனால் விடாமல் தொடர்ந்து படிக்கணும்.
Yes, Saudi Arabia. Abdul Kalam அவர்களின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்கலாக அரண். அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். மெய் வருத்தினால் கண்டிப்பாக கூலி உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. கடவுளே சப்போர்ட் பண்ணலாம் கூட முயற்சி என்ன பண்ணும், அதற்கான கூலியை வாங்கி கொடுத்துரும். எஸ், அறிவு அற்றம் காக்கும் கருவி, திருடவே முடியாது யாராலையும். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் email, ebook, e magazine, e library, மின்னிதழ், மின்னூல், மின் மின் நூலகம். இ புக்னா மின் நூல், ஓகேவா? அப்படியே மாற்றி மாற்றி இமெயிலில் மின் அஞ்சல், ஓகேவா? உலகின் முதல் விஞ்ஞானிகளாக அப்துல் கலாம் அவர்கள் யாரை குறிப்பிடுகிறார்? உலகின் முதல் விஞ்ஞானிகளை இவங்க தான்ப்பா அப்படின்னு நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் யாரை குறிப்பிடுகிறார்? குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், ஆராய்ச்சி செய்பவர்கள். குழந்தைகள், குழந்தைகள். மயங்கொலி பிழை நீங்கிய சொற்களை தேர்ந்தெடு. மயங்கொலி பிழை நீங்கிய சொற்களை தேர்ந்தெடு. கிணறில் போட்டேன், சுவற்றில் வரைந்தேன், வயிறு பசிக்கிறது, பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தன. எது மயங்கொலி பிழை நீங்கிய சொல்? எஸ், பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தன. சரியா? பிறமொழி நீங்கிய சொற்கள். எங்கள் ஸ்கூல்ல சு சுற்றுலா கூட்டிட்டு போகிறாங்க, எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டிட்டு போகிறாங்க. ஸோ எது சரியான பார்த்து எங்கள் பள்ளியில் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்கூலில் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. எஸ், எங்கள் பள்ளியில் சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறாங்க. மத்தளம் லயவொலி, வீணை மீட்டொலி, நாகசுரம் நல்லொலி, புல்லாங்குழல் காண ஒலி. இது எது சரியான இணை?
அனைத்தும் சரியானது. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் வளர்த்த அழகு கலைகள் எனும் நூலின் ஆசிரியர். எஸ், மயிலை சீனி வேங்கடசாமி. இக்காலத்தில் ஞனம் எனும் சொல் தனித்து இயங்காமல் எந்த சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறது? அங்கனம், இங்கனம், எங்கனம். எஸ், மேலே உள்ள அனைத்துமே வரும். சரியா? மேலே உள்ள அனைத்து. ஸோ ஐம்பது கேள்விகளுக்கு நாளை முதல் நூறு கேள்வி கொடுத்துடலாம். சரியா? ரைட். ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you. Good night.